கைஸ், இன்னைக்கு Chennai Poonamalle யில் இருக்கக்கூடிய Jai commercial Eicher ஷோரூமுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இது வரைக்கும் ஈச்சரில் வந்து பெருசாக நம்ம வீடியோக்கள் வந்து பண்ணதில்லை. இன்னைக்கு உங்களுக்காக ஷோரூம்க்கே டேரெக்டாக விசிட் வந்துட்டேன். இதில் வந்து எல்லா ட்ரக்ஸு, பஸ்ஸஸ் எல்லாமே ஸ்டாக் வச்சுருக்காங்க. எல்லா மாடல் வண்டிகளும் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்களில் இங்கே இருக்கக்கூடிய எல்லா வண்டிகளையும் ஒவ்வொரு சீரீஸாக நான் வந்து கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு பிளானில் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜெய் கமர்ஷியலை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஜெய் ஆட்டோஸ் அப்படின்ற ஒரு நேமில் கிட்டத்தட்ட முப்பத்தாறு வருஷமாக டீலர்ஷிப் வந்து இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பஜாஜ் டூ வீலரு, ட்ரியம்ப்பு, சேட்டாக்கு, இந்த மாதிரி டூ வீலர்ஸும் எல்லாமே வந்து டீலர்ஷிப் வந்து வச்சுருக்காங்க. பட் நம்ம இன்னைக்கு குறிப்பாக வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறது Eicher ஷோரூம் மட்டும்தான். ஸோ வாங்க, இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான வண்டி உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது என்ன வண்டின்னு பார்த்தலாமா? வாங்க போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு ட்ரக்கு வந்து நம்ம பக்கத்தில் இருக்குது. ஒன்று ப்ரோ முப்பது பதினெட்டு எக்ஸ்பின்னு சொல்லக்கூடிய ஒரு வண்டி, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோ இருபத்தொன்று பதினெட்டு அப்படின்ற ஒரு வண்டி, இருபத்தொன்று பதினெட்டு எக்ஸ்பின்ற வண்டி வந்து இருக்குது. ஸோ ரெண்டுமே வந்து பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் நம்பர் சீரீஸில் பார்த்தீங்கன்னா வேறு வேறு மாதிரி தான் சீரீஸ் நம்பர் இருக்குது. பட் அப்போது இதில் வந்து என்ன வித்தியாசம் ஆக்சுவலாக இருக்குது அப்படின்றத நம்ம இங்கே இருக்கக்கூடிய ஒரு அண்ணா கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். லோகநாதன் அண்ணா நம்ம கூட இருக்காங்க. அண்ணா வாங்கண்ணா. ஹாய், எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அண்ணா நல்லா இருக்கேண்ணா, நல்லா இருக்கேன்.
ஓகே ஓகே,
ஆனால் இப்போ வந்து நம்ம கம்பேரிசன் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு வண்டியை வந்து எடுத்து வச்சுருக்கோம் இங்கே.
கண்டிப்பாக.
அப்போது ரெண்டுமே வந்து வேறு வேறு சீரீஸில் வந்து இருக்குது. அப்படிங்கும்போது பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது. இந்த ரெண்டு வண்டிக்கும் என்னென்ன வித்தியாசம் ஆக்சுவலாக?
Eicher பிராண்டில் எதுக்காக ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு நேம் வச்சுருக்காங்க அப்படின்னா, அதனுடைய பாசிங் பேலோடு, அதை பாசிங்கிறது பேலோடு எத்தனை டன்னு கெப்பாசிட்டி அப்படிங்கிறத குறிக்கிற சிம்பிளையும் சொல்லிடுவாங்க.
ம் ம் ஓகே
எக்ஸ்பிங்கிறது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பேலோடு.
ஓகே
ஓகேங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் பேலோடு தான்.
ம் ம் ம்
Two double one eight X P, three zero one eight X P ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் பேலோடு தான்.
okay
எதுக்காக இதில் வந்து டிஃப்ரெண்ட் கேபினும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னா, மற்றபடி பார்த்தீங்கன்னா டயர் சைஸு, உங்களுக்கு தொட்டி எல்லாமே வந்து அகலம் நீளம் எல்லாமே சேம் தான். நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு அடியில், இருபது அடியில், இருபத்தி ரெண்டு அடியில், இருபத்தி நாலு அடியில், இன்னும் சொல்லப்போனால் முப்பத்தி மூணு அடியில் வந்து நம்ம கொடு கொடுத்துருக்கோம்.
okay ஓகே ஓகே ஓகே
முப்பத்தி மூணு அடியில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வித்தவுட் பாடி, அதாவது சேஸ் மட்டும்தான் வரும், உங்களுக்கு வந்து தொட்டியோட வராது.
ம் ம் ம்
அப்படி எதுக்காக அப்படின்னா அப்ளிகேஷன் வாரியண்டாக.
ஓகே ஓகேண்ணா.
ஓகேங்களா.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா இந்த டூ டபுள் ஒன் எயிட் அப்படிங்க எக்ஸ்பி அப்படின்னு குறிக்கிறது எதுக்காக அப்படின்னா வித்தவுட் ஸ்லிப்பர்.
ஓகே ஓகே
ஓகேங்களா. த்ரீ ஜீரோ ஒன் எயிட் எக்ஸ்பிங்கிறது வித் ஸ்லிப்பர். இது எதுக்காக வந்து இது ரெண்டையுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு லாங் டிரைவ் போகுது, ஒரு லாங் அப்ளிகேஷன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸு பார்த்தீங்கன்னா சில ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து அதர் ஸ்டேட்டில் தான் கிடைக்கும்.
ஓகே ம் ம் ம்
மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும்.
ம் ம் ம்
அது அது வந்து ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு அப்ளிகேஷனாக இருக்கட்டும், கொரியராக இருக்கட்டும், அது லாங் டிரைவில் கேட்கும்போது ஒரு ஒரு டிரைவராக வந்து ஒரே டிரைவராக லாங் டிரைவ் போக முடியாது. Within five days seven days long drive போவாங்க. அதுக்காக உருவாக்கப்பட்டதான் ஸ்லீப்பர் கேப்.
ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிரைவர் போவாங்க.
ஓகே ஓகே
ஓகேங்களா? ரெண்டு டிரைவர் போகும்போது உங்களுக்கு வந்து அந்த கம்ஃபர்ட் சோனு கிடைக்கும். அந்த ஒரு ஒரு ஏழு நாள் டிரைவ் பண்ணுற ஒரு இது கிடைக்காது.
ம் ம்
அழகாக ஸ்மூத்தாக போயிட்டு வர்றதுக்காக ஸ்லீப்பர் கேபின் உருவாக்கப்பட்டது. இது வந்து வித்தவுட் ஸ்லீப்பர் அப்படின்னா நம்ம லோக்கலில் நம்ம த நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே வேணாலும் போய்க்கலாம்.
ஓகே ஓகே
ஏன்னா mini minimum ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் தான் ட்ராவல் பண்ணுவாங்க.
okay
அது வந்து நார்மலாக ஒரு லாங் பெரிய கமர்ஷியல் வெஹிக்கிள் ஓட்டுநருக்கு வந்து ஒரு ஈஸியாக இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா அது.
ஓகே
அதுக்காக தான் வந்து உங்களுக்கு with sleeper without sleeper.
Okay
அதனால தான் இந்த மாடலை குறிக்கிற பண்ண பதினெட்டுங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே சேம் தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ
பதினெட்டுங்கிறது நம்மளோட G V W, gross vehicle weight, வண்டியோட பேலோடு வண்டியோட வெயிட், இது ரெண்டையும் சேர்த்து நம்ம டோட்டலாக கால்குலேட் பண்ணுறதுக்கு பேர் தான் வந்து ஜிவிடபிள்யூ.
okay okay ஜிவிடபிள்யூ. இப்போ இதோட ஜிவிடபிள்யூ எவ்வளோ வருது?
எயிட்டீன் டன் பதினெட்டாயிரம் ஜிவிடபிள்யூ ஜிவிடபிள்யூ ஓகேங்களா?
பதினெட்டு பதினெட்டாயிரம் ஜிவிடபிள்யூ. ஓகேண்ணா. ஓகே அண்ணா, இந்த வண்டி வந்து யாருக்கு செட் ஆகும்? எந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு நம்ம இதை டார்கெட் பண்ணுறோம்?
மேஜராக பார்த்தீங்கன்னா இது எதுக்காக அப்படின்னா இப்போ லாஸ்ட் ஒன் அண்ட் ஆஃப் இயராக தான், ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த வண்டியை வந்து அப்கிரேட் பண்ணி கொண்டு வந்தாங்க.
ம்
ஏன் அப்படின்னா நம்மள்ட்ட ஏழரை டன்னு அப்படி டூ டபுள் ஒன் ஜீரோன்னு ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் தான் வந்து அதில் தான் வந்து மேஜராக வந்து சேல்ஸ் அதிகம்.
ம் ம் ம்
இப்போ வந்தீங்கன்னா லாங் அப்ளிகேஷனுக்கு கரெக்டான பேலோடு ஓட்டுறதுக்கு நிறையா வாடிக்கையாளர்கள் வந்து நம்மளுடைய ஐஷரோட பிராண்டில் வந்து ஃபீட்பேக் வச்சதுனால பன்னெண்டு டன்னு பன்னெண்டு டன்னு அப்கிரேடு பண்ணி கொண்டு வந்தாங்க.
ஓகே.
எல்லா அப்ளிகேஷனுக்குமே நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிமெண்ட் லோடாக இருக்கட்டும், ஒரு ஃப்ரூட்ஸ் லோடாக இருக்கட்டும், வெஜிடபிள்ஸ் லோடாக இருக்கட்டும், இல்லை ஒரு பார்சல் கொரியராக இருக்கட்டும், அதுக்கேற்ற மாதிரி இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே போடுறாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஸ்லீப்பர் கேபின் தேவையில்லை. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூ டபுள் ஒன் எயிட் எக்ஸ்பிங்கிறது வந்து மேஜர் கான்ட்ரிபியூட்டாக தமிழ்நாடு லோக்கலில் இருக்கிற எல்லா வாடிக்கையாளருக்குமே தேவைப்படுது.
ம் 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 ஓகே.
ப்ராடக்ட் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எதுக்காக அந்த வித் ஸ்லிப்பர் வித்தவுட் ஸ்லிப்பர் அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம். இதை விட நம்ம eicher பிராண்டில் தான் மட்டும்தான் உங்களுக்கு செவன் ஸ்பீடு கியர் பாக்ஸுங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்தாங்க.
Okay okay
commercial பிராண்ட்லேயே உங்களுக்கு ஐஷரில் மட்டும்தான் seven speed gear box.
okay okay.
அது எதுக்காக அப்படி கொண்டு வந்திருக்கோம்? மற்ற பிராண்டை விட பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹார்ஸ் பவர் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஹார்ஸ் பவர், நம்மளுடைய மைலேஜ் திறன் மற்ற பிராண்டை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ஐஷரோட பிராண்டில் வந்து கண்டிப்பாக மைலேஜ் கிடைக்கும்.
ம் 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 ஓகே ஓகே okay
இதை விட மேஜர் அட்வான்டேஜ் எவ்ரி ஃபிஃப்டி கிலோமீட்டருக்கு பேன் இண்டியா ஃபுல்லாக உங்களுக்கு சர்வீஸ் சென்டர் இருக்குது.
ஓகே ஓகே ஓகேங்க.
ஓகேங்களா? அது அதை தாண்டி உங்களுக்கு டோல் ஃப்ரீ நம்பருன்னு சொல்லுவோம்.
ம் ம்
டோ டோல் ஃப்ரீ நம்பரில் கால் பண்ணாங்கன்னா டைரெக்டாக டிரைவர் டிரைவர் தான் நம்ம ட்ரைவ் பண்ணுவாங்க. லாங் ட்ராவல் போகிறாங்க அப்படின்னா அவங்க அவங்க மொபைல் நம்பர்லேருந்தே வந்து கஸ்டமர் கேர் கால் பண்ணாங்கன்னா அதோட location nearest service centre, nearest service சென்டரோட contact number அந்த டிரைவருக்கும் போயிடும், அந்த முதலாளிக்கும் போயிடும்.
ம் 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 okay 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 okay
அவங்க கான்டாக்ட் பண்ணி இது மாதிரி எமர்ஜென்சி லோடில் நிற்கிது, கொஞ்சம் பிரேக் டவுனை சரி பண்ணி கொடுங்கன்னா வித்தின் டூ ஹவர்ஸில் அரெஸ்ட் பண்ணியே ஆகணும்.
okay.
இதுதான் ஐஷரோட பிராண்டோட நாம்ஸ் கண்டிஷனு.
ஆனால் இப்போ அருமைண்ணா. ஏன்னா சர்வீஸ்ன்றதா ரொம்ப முக்கியம். அதை வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பாக ஒரு ஒரு வெஹிக்கிள் வாங்குறாங்க அப்படின்னா பர்ச்சேசிங் தாண்டி அடுத்தடுத்த ஸ்டெப்பில் முதல் நிற்கிறது சர்வீஸ்.
கரெக்ட்ண்ணா, கரெக்ட்.
சர்வீஸை கரெக்டாக சர்வீஸ் அந்த அந்த கோணட்டில் கொண்டு போய் என்னென்ன தேவையோ அதை நம்ம கஸ்டமருக்கு வாடிக்கையாளருக்கு கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா அதனுடைய சேல்ஸும் சரி நம்மளோட டீலர்ஷிப்போட நேமும் சரி கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகுமே தவிர அதில் வந்து நெகட்டிவ் ஃபீட்பேக்குங்கிறது இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மிங்க, கம்மி.
ஆ புரியுதுங்க. கம்மி தானா? கரெக்ட் தான். இப்போ வந்து நம்ம ஜெய் கமர்ஷியல் வெஹிக்கிளோட சர்வீஸ் சென்டருக்குள்ளே வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பத்து பே வந்திருக்கு. எல்லாமே வந்து ஒரு ஹெவி கமர்ஷியல் வெஹிக்கிளே நிப்பாட்டுற அளவுக்கு ஒரு பெரிய பே வந்து இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தனியாக வந்து ஸ்பேர்ஸ்க்குன்னு ஒரு சென்டர் வச்சுருக்காங்க. ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து இல்லை அப்படின்ற ஒரு தட்டுப்பாடு வந்ததே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஷோரூம் சைட்லேருந்து. அந்த அளவுக்கு வந்து சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த ரெண்டு வண்டியும் இருக்குது, ரெண்டுத்துக்கும் கார்கோ பாடி அப்படின்றது சேமா? அதே மாதிரி இதோட கார்கோ பாடி சைஸ் வந்து என்ன சைஸ் வருது?
கார்கோ பாடி வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு அடியில் இருக்குது.
பதினெட்டு அடி.
பதினெட்டு அடியில் வந்து அப்ளிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஜராக அந்த cement application, construction field application வரும்.
ஆ ம் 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 ஓகே
நெல் நம்ம அக்ரிகல்ச்சர் உங்க அவங்களுக்கு ஷார்ட்டு தான் வேணும், ஆனால் ஹைட்டு லோடு ஏறும், ஹெவி லோடு ஏறும், உங்களுக்கு லென்த்து கம்மியாக இருக்கும்.
ஓகே. ம் ம் ம்
அவங்களுக்கு அந்த மாதிரி பதினெட்டு அடியில் அப்ளிகேஷனில் நம்ம வண்டி வச்சுருக்கோம்.
ஓகே
இதை தாண்டி இருபது அடியில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி வந்து அதே சிமெண்ட்டாக இருக்கட்டும் அப்ளிகேஷன் அவங்களுடைய லோடு கெப்பாசிட்டி லென்த்தை பொறுத்து எடுப்பாங்க. இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு வித்து பாடி வித்தவுட் பாடி.
ஓகேண்ணா. ஓகே
வித்து பாடியில் இருக்குது, வித்தவுட் பாடியில் இருக்குது. இப்போ வித்தவுட் பாடி எடுக்கிறவங்க எதுக்காக எடுப்பாங்கன்னா கேபின் சேஸ் எடுத்து கண்டெய்னர் கட்டுவாங்க. இப்போ ஹோம் அப்ளையன்ஸுக்கு ஒரு இருபத்தி நாலு அடி தேவைப்படும்.
ஓகே. ம் ம் ம்
உங்களுக்கு ஹோம் அப்ளையன்ஸு ஒரு ஹோல்சேலாக ஒரு சாம்சங் ஏதோ ஒரு பிராண்டு இருக்குங்களே, ஹோம் அப்ளையன்ஸ் ஒரு அதர் பிராண்ட்லேருந்து வருதுன்னா Chennai சிட்டி அவுட்டரில் தான் அதனுடைய குடோன் இருக்கும்.
ம் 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 ஓகே
அங்கேருந்து எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு கண்டெய்னர் கட்டி தான் எடுத்துகிட்டு போவாங்க.
ஓகேண்ணா.
அந்த ஸ்பேஸுக்கு இருபத்தி நாலு அடியிலையும் இருக்குது. நம்ம புதுசாக உருவாக்குனது தான் முப்பத்தி மூணு அடி.
ஓகேண்ணா. ஓகே
ஓகேங்களா? லான்ச் பண்ணியிருக்காங்க இப்போ டூ டபுள் ஒன் எயிட் எக்ஸ்பியில் முப்பத்தி மூணு அடி இருக்குது. அது எதுக்கு அப்படின்னா அந்த மாதிரி ஹோம் அப்ளையன்ஸ் லாங் வால்யூம் உங்களுக்கு வெயிட்டேஜ் கம்மியாக இருக்கும்.
ஓகே ஓகே. ஆனால் இப்போ நார்மலாக இதில் பேசிக்காக ஒரு வேரியண்ட்டு நீங்கள் சொன்ன மாதிரி கம்மி லென்த்தாகவே இருக்கட்டும், அது வந்து எவ்வளோ காஸ்ட் வரும்? எவ்வளோ காஸ்ட் இருந்துச்சுன்னா நம்மளால் வாங்க முடியும் ஆன் ரோடுக்கு அப்ராக்சிமேட்டாக?
சார் கா இப்போ உங்களுக்கு காஸ்ட்டுங்கிறது எப்படி பேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நார்மலாக இன்றைக்கி rate depend on steel rate ஏறும்போது உங்களுடைய வெஹிக்கிள் கூட காஸ்ட், ஏன்னா ப்ரொடக்ஷனை பொறுத்து தான் ரேட்டு ஏறும்.
ம் ஓகே ஓகே ஓகேங்க.
ஓகேங்களா?
ம்
டிபெண்ட் ஆன் உங்களுக்கு ஒரு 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 ஆன் ரோடுன்னு வைங்களேன் twenty four to twenty five நம்ம நம்ம ஃபீட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு காஸ்ட் வைஸ் இருக்கும்.
ம் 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 ஓகே
அதனால் twenty four to twenty five on ரோடில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணா.
நம்ம ஃபிக்ஸடாக சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா பதினெட்டு அடிங்கிறது ஒரு காஸ்ட் இருக்கும், இருபது அடி ஒரு காஸ்ட் இருக்கும், இருபத்தி ரெண்டு அடி, முப்பத்தி மூணு அடி அதுக்கேற்ற காஸ்ட் வேரியன்ட் தான் வரும்.
கரெக்டு கரெக்ட். ம் ம் ம்
அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய இன்சூரன்ஸ் வேல்யூ. இப்போ சப்போஸ் கோல்டு ஸ்டோரேஜ் container கட்டுவாங்க, ஏசி கண்டெய்னர் வரும், பஃப் கண்டெய்னர் கட்டுவாங்க, அதோடைய இன்சூரன்ஸ் வேல்யூ மாறும்.
ஓகே. ம் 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 ம்
ஸோ நம்ம ஆன் ரோடை வந்து எக்ஸாக்டாக நம்மளால் சொல்ல முடியாது.
புரியுதுங்க.
டிபெண்ட் ஆன் அவங்களுடைய ஆப்ரேஷன், அவங்களுடைய அப்ளிகேஷன், அதுக்கேற்ற மாதிரி தான் மாறும்.
இதுக்கு டவுன் பேமெண்ட்டாக நம்ம எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஓட்டுநராக இருக்கார், டிரைவராக, ஒரு முதலாளிகிட்டேருந்து தனியாக பிரிஞ்சு ஒரு ஒரு சொந்த வான வாகனம் வாங்குறாரு, eicher பிராண்டை வாங்குறாரு அப்படின்னா ஒரு மினிமம் ஒரு two lakhs three lakhs pay பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ninety to ninety five percent வந்து எந்த ஃபினான்ஷியல், அது இந்த பிராண்டு இந்த பேங்கு தான் இந்த பேங்கு தான் அப்படின்லாம் கிடையவே கிடையாது.
ம் ம் ம். ஓகே. ஆ ஆ ஆ. ஓகே.
எந்த பேங்காக இருந்தாலும் முத முன்னுரிமை கொடுக்கறதுக்கு eicher பிராண்டுக்கு எல்லா ஃபினான்ஷியலுமே ரெடி. ஏன் eicher பிராண்டுக்கு உங்களுக்கு வந்து பேங்காக இருக்கட்டும், ஒரு ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், ஃபினான்ஸ் நான் ஃபினான்ஷியல்னு இருக்குது, பேங்க் செக்டர்னு இருக்குது, எல்லாருமே ஏன் eicher பிராண்டுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னா அதனுடைய வேல்யூஷன் வேல்யூஷன் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற பிராண்டில் கம்பேர் பண்ணும்போது ஒரு வாரண்டின்னு ஒன்று கொடுப்பாங்க எல்லா வெஹிக்கிளுக்குமே.
ம். ம் ம் ம்.
நீங்கள் டூ வீலர் எடுக்க போனாலுமே ஒரு வாரண்டி கொடுப்பாங்க.
ம்.
இப்போ நம்ம eicher பிராண்டில் நம்ம இன்ஜின் அண்ட் கியர் பாக்ஸுக்கு ஃபோர் இயர்ஸ் வந்து வாரண்டி கொடுப்போம்.
ஓகே.
ஓகேங்களா? ஆனால் மற்ற இதில் இத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு பர்டிகுலராக செட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம அந்த மாதிரி செட் பண்ணுறதே கிடையாது.
ஆ.
நீ ஃபோர் இயர்ஸில் நீ எவ்வளோ கிலோமீட்டர் வேணாலும் ஓட்டிக்கோ, enjoyment of owners and drivers.
ஓகே. ம் ம் ம். <laughs> ஓகேண்ணா.
அதுக்கு வாரண்டி கொடுக்க eicher பிராண்டு என்றைக்குமே முன்னுரிமை கொடுக்கும். நீ இத்தனை கிலோமீட்டர் தான் நாலு வருஷத்தில் ஓட்டணும் அப்படிங்கிறதுல நாங்கள் வந்து நாங்கள் லிமிட்டே வைக்கிறதில்ல.
ஓகே. ம். ஓகே.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா எம் பூஸ்டர் ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி அது காரில் இருக்கும்.
ம் ம். ஓகே.
எக்கோ எக்கோ ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு மோடு இருக்கும்.
ஆ ஆ ஆ.
அது ஒரு சுவிட்ச் மோடு தான்.
ஓகே.
எதுக்காக அப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா மைலேஜ் அட்வான்டேஜ்.
ஓகே.
இப்போது நீங்கள் ஒரு வண்டி வந்து எம்டியில் போகுது, இங்கேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் எம்டியில் போகுது அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரைவ் பண்ணும்போது எக்கோ ப்ளஸ்ன்னு ஒரு சுவிட்ச் மோடு இருக்கும்.
ம் ம். ஓகே. ம்.
அதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா depend on route, depend on traffic control, signal, நீங்கள் எவ்வளோ தான் தம்ப் பண்ணி ரேஸ் பண்ணாலும் அதுக்கு என்ன தேவையோ அந்த எக்கோ ப்ளஸ்ஸை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு என்ன தேவையோ அந்த டீசலை மட்டும்தான் உள்ளே அப்சர்வ் பண்ணும்.
ம். ஓகே.
ஸோ டீசலை சேவ் பண்ணி கொடுக்கும்.
ஓகே ஓகே.
ஸோ இந்த டெக்னாலஜி நம்மள்கிட்ட மட்டும்தான் இருக்குது.
புரியுது.
இப்போ இதோடைய பேலோடு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டன்னு.
ஓகே.
சப்போஸ் நான் சொன்ன மாதிரி வால்யூம் கம்மி தான், இல்லை லோடு இன்னைக்கு கம்மியாக தான் இருக்குது, அதில் ஒரு ஏழு டன்னு தான் ஏற்றுறாங்க அப்படின்னா எக்கோ அப்படிங்கிற ஈகோ அப்படிங்கிற இசிஓ அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும்.
ம் ம் ம். ம் ம் ம். ஆ.
அதை ப்ரெஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஆறு டன்னுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான், அந்த டீசலை மட்டும்தான் உள்ளே அப்சர்வ் பண்ணும்.
ஓகே. ஓகே ஓகே. புரியுதுங்கண்ணா, புரியுது.
அது மாதிரி இன்னொரு அட்வான்டேஜ், ஈட்ஸ்ன்னு ஒரு சைலன்ஸ், அந்த சைலன்சரில் வந்து அந்த நச்சுத்தன்மை உள்ள புகையை சாம்பலாக படிய வச்சிரும்.
ம் ம் ம். Okay okay
சாம்பலாக படிய வைக்கும்போது என்ன பண்ணால் நீங்கள் லாங் டிரைவ்லேயே போயிட்டுருக்கீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடும், automatic ஜென்ரேட்டர்லேயே வெளியில் வந்துடும்.
okay ஓகே
மற்ற பிராண்டில் அப்படி கிடையவே கிடையாது.
okay
இதே அப்படி இல்லை, லோக்கலில் தான் ஓட்டுறாங்க. இப்போ நம்ம இது லோக்கலில் ஓட்டுறோன்னு சொல்லியிருக்கோம். இது லோக்கலில் ஓட்டுறாங்கன்னா அந்த இண்டிகேஷன் காமிக்கும், உங்கள் சைலன்சரில் சாம்பல் ஃபுல்லாகிருச்சு, அதை வெளியில் தள்ளுங்க அப்படின்னு.
okay. Ah ah ah. Okay.
அதுக்குன்னு ஒரு பட்டன் தான்.
Ah.
நீங்கள் போய் சர்வீஸ் சென்டருக்கு போகணுமோ இல்லை வேறு எங்கேயும் போய் தான் அதை ரிமூவ் பண்ணணுங்கிற ஆப்ஷனே கிடையாது. நீங்கள் ஓரமாக ஓகேங்களா, ஒரு மண் தரையில் தீ பற்றி கூடிய உள்ள இடம் இல்லாமல் நார்மல் ஒரு மண் தரையில் அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா ரேஸ் ஆகி ஆட்டோமேட்டிக்காகவே அந்த சாம்பல் வெளியில் வரும்.
Okay okay
ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே ரீஜென்ரேட் எடுத்துகிட்டு நீங்கள் ட்ரைவ் பண்ணுறதுக்கு வண்டி ரெடி அப்படிங்கிறது அவங்களுக்கே அந்த டேஷ்போர்டில் வந்து காமிச்சிடும்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இந்த வண்டியை பற்றி நிறையா தகவல் வந்து இன்றைக்கி நாங்கள் தெரிஞ்சிருப்போம். ஸோ ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் இது. ரொம்ப தேங்க்ஸுங்கண்ணா, thank you so much.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தகவல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் நான் கீழே வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி என்ன தகவல் வேணும் அப்படின்னாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்னொரு சீரீஸில் இன்னொரு அருமையான வண்டியோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா பாய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.